நீங்க நல்லவரா இருக்கலாம். ஆனா ஏன் உங்க வாழ்க்கை மட்டும் சிக்கல் மேல சிக்கலா இருக்கு? உங்கள்கிட்ட உழைப்பு இருக்கு, நம்பிக்கை இருக்கு, ஆனா பலன் மட்டும் வரலையே. ஏன் ஏன்? இதுக்கான பதில் உங்க ஜாதகத்திலையும் இல்லை, உங்க எதிரிகள்கிட்டையும் இல்லை. ஏன்னா அது கர்மா. கர்மா பலர் நினைக்கிற மாதிரி தண்டனை இல்லை. நீங்க நேற்று விதைச்சது இன்னைக்கு முளைக்குது. சில பேருக்கு எதுவும் செய்யாமலே கஷ்டம் வரும். அது இந்த பிறவியில இல்லை, முன்னாடி விதைத்த விதை. ஆனா இங்க பெரிய உண்மை என்ன தெரியுமா? கர்மா உங்களை அழிக்க வரல, உங்களை மாற்ற வருது. வலி கொடுக்கிற கர்மா பாடம் சொல்லி தருது. அந்த பாடம் புரியாத வரைக்கும் அதே வலி திரும்ப திரும்ப வரும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்ச நாள்ல இருந்து கர்மா மாற ஆரம்பிக்கும். கர்மாவை கடக்க மந்திரம் வேண்டாம், பூஜை வேண்டாம், ஒரே ஒரு விஷயம் போதும், உணர்ந்து வாழ்றது. இன்னைக்கு நீங்க செய்யற ஒரு நல்ல செயல் நாளைக்கு உங்க வாழ்க்கையை காப்பாற்றும். நீங்க இப்ப கஷ்டப்படுறீங்கன்னா நீங்க கெட்டவர்னு அர்த்தம் இல்லை, நீங்க மாற தயாரா இருக்கீங்கன்னு பிரபஞ்சம் சொல்ற சைகை தான் இந்த கஷ்டங்கள். கர்மா உங்களை தண்டிக்க வரல, உங்களை உயர்த்த வருது. இந்த உண்மை உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் மாற்றும் தெரியுமா? அதை இந்த முழு வீடியோ மூலமா சொல்லியிருக்கேன். பார்த்து உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போல வாழ்க்கை ரகசியங்களை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.